உண்மையாத்தான் இப்ப மீடியாவை சொல்றதால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
டாக்டர் மெசேஜ் போட்டேன் நான். நீங்க வழக்கு கொண்டு போட சொல்லி நான் மெசேஜ் போட்டுட்டேன்.
உண்மையா வழக்கு போட்டு அது வழக்கு அடுத்த கட்டம் கொண்டு கொண்டு செல்லலாம். இத அதுக்கான பாசிபிள் இருக்குது.
நான் பழுத மெசேஜ் போட்டுட்டேன். அண்ணே, அவர் பார்த்துருக்கிறார் மெசேஜும்.
இல்ல, டாக்டர் வழக்கு போடுறேன்னு சொன்னா, மொத்தத்துல யாழ்ப்பாணத்துல இருக்க எல்லாத்துக்கும் வழக்கு போடலாம்.
அப்ப நீங்க அவரே எல்லாத்துக்கும் சொல்லிக் கொண்டு இருக்காம நாங்களும் கொஞ்சம் முயற்சிகள் எடுக்கணும் என்ன வெளியால, இதால மக்களுக்கு பாதிப்பு இருக்குண்டு.
பன்னீரோ சுபம்.
ஓ, நாங்க அப்படி செய்யலாமோ?
அப்ப அதுக்கான உண்மையா நான் ஒரு லோயர்கிட்ட கேட்டிருக்கிறேன் சுரேஷ் அண்ணா, அவர் நாளைக்கு சொல்றேன்னு இருக்கிறேன்.
ஓ
அப்படி வந்து நான் அவரையும் இந்த தளத்துக்கு கொண்டு வரேன். அல்லது
வச்சு காய்ப்பா. ஓ ஓ ஓமண்டா ஓமண்டா இங்க எத்தனை பேர் இருக்கிறோம் நாங்க, நோ ப்ராப்ளம். ஒரு பிரச்சனை வேணா ஆளை கொண்டு வாங்க. தளத்தை வச்சு காய்ச்சி போட்டு ஓமன்னு சொன்னா வீர கொஞ்சம் யூடியூபர்களுக்கு வந்து கட்டாயம் கொஞ்சம் வழக்கு போடுவோம், கட்டாயம் போடலாம்.
இல்ல அதான் நானும் எப்படி என்றா அந்த லோயர் சொன்னார் இதுக்கு இப்படித்தான் கொண்டு போகலாம்ன்றார். எப்படி என்றா பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினோம் இந்த தளங்கள் இந்த இதுவளால என்ற லெவல்ல செய்தால் இப்ப இலங்கைக்குள்ள முதலாவது இருக்கிறதுக்கு கோர்ட்ஸ் தீர்மானிக்கிற தீர்மானத்தை அது நடத்த வேணுமா அவர் சொன்னார். ஆனா அதுக்கு தனக்கு தேவைப்பட போற விஷயம் வந்து உண்மையான பொய்யான எது எதுன்ற அந்த நியூஸ் கட்டு இருக்குதானே, அந்த கட்டோட இதால மக்களுக்கு பாதிப்புன்னா அங்க இருக்கிற ஒரு 5-6 மக்களை அது இதால எங்களுக்கு இப்படியான பாதிப்பு வந்ததோ அல்லது இதால இப்படி நடந்ததுன்றதை கோர்ட்ஸ்ல அவர் லோயர் தனியா சொல்லலாதானே, அதுக்கு ஒரு இது இருந்தா அவர் வாதாட ரெடி ஆயிட்டார்.
ஆமா,
ஆனா நாளைக்கு தான் இது இந்த பாசிட்டிவிட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்றேன்னு இருக்காரு. இன்றைக்கு நான் அவரோட இதை கதைச்சு போட்டு இருக்கிறேன். அதைத்தான் சொன்னான் சுரேஷ் அண்ணா இந்த விஷயத்துல.
நீங்க கதையை காம்பி ஓமண்டா ஓமண்டா சாத்தியம்னு சொன்னா லோயரை மேல இங்க கூட்டி கொண்டு வாங்க கதைப்போம்.
மேற்கொண்டு
இப்படியான ஆக்களை நெடுக வந்து நாங்கள் இருந்தோம்னு சொன்னா நாங்களும் தமிழினமே இல்லாம இருப்போம். அதுக்குரியதை இந்த காயங்கள் காய்ச்ச அப்புறம் மிச்சத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
அப்ப நான் மேற்கொண்டு இதை கொண்டு போவோம் சுரேஷ் அண்ணா. என்னன்னா இது இப்படியே நாங்கள் கதைச்சு கொண்டிருந்த ஒரு செயற்பாட்டுகளையும் போகாட்டி பிரயோசனம் இல்லை என்றதை யோசிச்சேன்.
இது வந்து அந்த தனிப்பட்ட இது அண்ணா, தனிப்பட்ட பகையை வச்சு ரெண்டும் செய்து ரெண்டு ஊடகமும்.
அது தனிப்பட்ட பகை அதுவளை விட உண்மையா இனி ஊடகம் இருக்கிறவ முதலாவது இப்ப அவியலுக்கும் அரசாங்கத்துக்கும் கணக்க பிரச்சனை நடக்கு ஊடகங்களால. முதலாவது எங்கட தமிழ் பக்கத்தின் பிரச்சனையை நாங்க சோல்வ் பண்ணுவோம் போட்டு நான் யோசிச்சேன். இப்ப மேற்கொண்டு நாளைக்கு நாளண்டைக்கு தெரிய வரும் முதல்ல இனி மேற்கொண்டு தான் பார்ப்போம். ஏனென்றா உதுக்கு நாங்கள் இங்க நாங்க ஒரு சோல்வை சொல்லி கொண்டிருந்த எந்த பிரயோசனமும் இல்லை என்றுதான் இன்றைக்கு ஒரு லோயரோட இப்படி கதைச்சேன். இதுலயே நான் இனி உண்மையா இப்படி கட்டங்கள் போமா இருந்தா அடுத்தது சுரேசன்னா எந்தெந்த லோயர் இந்த பெரிய கிரிமினல் கேஸ்ல உண்மையான குற்றவாளியை வெளியால எடுத்து விடுறான்ன்றதே இந்த தளத்துக்களால வெளியால கொண்டு வருவோம். இப்ப எங்களுக்கு இந்த
அண்ணா எதிரி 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 நியூஸுக்கும் போடலாமோ?
ஓ எது
எதிரிக்கும் போடலாமா?
இல்ல இல்ல வெளிநாட்டுல இருக்கிறதெல்லாம் பெருசா கை வைக்கிற கஷ்டம். எங்கட நாட்டை நாங்க காப்பா செய்யலாம்.
ஆனா வெளி முதலாவது உள்ளுக்குள்ள இருக்கிற ஸ்ரீலங்காவில ரெஜிஸ்டர் அண்ணா இல்ல, முதலாவது வந்தன்னா ஸ்ரீலங்காவில வழக்காடக்கூடிய விஷயம் வேண்டா, ஸ்ரீலங்காவில ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிற ஊடகங்களுக்கு தான் முதலாவது வழக்கு போடலாம்.
எங்க இருந்தாலும் ஊடகம் தானே, ஊடகம் தமிழ் ஊடகம் தானே போடுது.
அதுக்கு பிறகு நாங்க வேணும் என்றால் மேற்கொண்டு அடுத்த கட்டத்தை பற்றி சிந்திக்கலாம்.
ஓ
அந்த வழக்கு நடக்கிற பாசிபிலிட்டி அதுக்கு வர்ற தீர்ப்பை பொறுத்து தான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
இல்ல இல்ல இதுல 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 இன்னொன்று இருக்கு வந்து லங்காசிரி வந்து இலங்கையில வந்து பதிவு செய்ய வேண்டாம். வெளிநாட்டுல இருந்தாலும் அதுக்குரிய உரிமம் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறபடியே தான் அந்த லங்காசிரியை விடுறாங்க. நாங்கள் இதுக்கு எதிரான இப்படி எங்களுக்கு மக்களுக்கு எதிரான கருத்துக்களை செய்யணும்ன்றதை நாங்கள் வச்சு வாதாடினோம் என்று சொன்னோம் என்று சொன்னால் லங்காசிரியை கூட ஸ்ரீலங்காவில் அந்த லங்காசிரியை வேலை செய்யறாங்க தடை போடுவாங்க.
ஏன் இன்றைக்கு அண்ணா இன்றைக்கு நியூஸ் இது சத்து டிவி நீட் இதுல போட்டவங்க சத்து டிவியில நியூஸ் பாக்ஸ்ல ஒண்ணுமே சொல்ல இல்ல.
ஆ ஆ
ஆள் கோர்ட்டுக்கு போனவர் வழக்கு பணம் கொடுத்துருக்கு, 1 லட்சம் ரூபாய் பணம் ரெண்டு பேருக்கும் அவ்வளவு சொன்னோம், வேற ஒண்ணும் சொல்ல இல்ல.
ஆ. இதுல
இதெல்லாம்
மற்ற அதை
என்ன பிரச்சனைனா
இந்த ஐபிசி சொன்னாங்க ரெண்டு பேரும், ஐபிசியும் லங்காசிரியும்.
தவிர கோர்ட்ஸுடைய ஒரு விஷயத்தை இப்படி வெளியிடுறதே கோர்ட்ஸே நடவடிக்கை எடுக்கணும். மாறி என்னன்னு சொல்றேன்டா, இப்படி கோர்ட்ஸுண்ட ஒரு விஷயத்தை இப்படி பிள்ளையா வழியால பிறப்பினம்ன்றதுக்கு அந்த கோர்ட்ஸே நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன
அவையால் எடுக்காத பட்சத்துல நாங்கள் ஒரு லோயர் மூலம் போகணும். அதுக்கு தான் நான் இப்ப இன்றைய கதைச்சு பார்த்தேன்னா நான் அநேகமா நாளைக்கு நாளன்றைக்கு அதுக்கான ரிசல்ட் வந்துடும். சுரேஷ் நாங்கள் மேற்கொண்டு மூவ் பண்ணுவோம் இந்த விஷயம்.
அடுக்க அவருக்கு நாங்கள் எல்லாத்தையும் டாக்டர்கிட்ட கேட்கிறோம். டாக்டர் சண்டை வேலையை பார்க்கட்டு நாங்கள் இப்படியான வேலையில இருந்தோம்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பாடம் ஒன்று படிப்பிக்கணும். குரங்கு வேலை செய்து நாட்டு மக்களை குழப்புறது.
மற்றது இப்ப யூடியூப்புக்கு இங்க கீழே ஒரு ஆள் போட்டிருக்கிறாருன்னு, யூடியூப்புக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல முறையீடு செய்தா யூடியூப்பையே பிளாக் பண்ணலாம்.
வன்னிக்குமரன்
அது மாதிரி டிக்டாக்கோ A to Z விஷயத்தை குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல செய்தா பிளாக் பண்ணலாம். ஃபேஸ்புக்கு கூட நாங்கள் குறிப்பிட்ட ஒரு நபர்களுக்கு மேல ரிக்வெஸ்ட் கொடுத்தா அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு பிரச்சனை, அதாவது அவனுக்கு விளங்கப்படுத்த வேண்டியது இந்த கம்யூனிட்டிக்கு இதால என்ன பிரச்சனை இருக்குன்ற விளங்கப்படுத்தினா செய்யலாம். முதலாவது நாங்கள் இப்ப இந்த வழக்குக்கு போவோம், போய்கொண்டு போய் இந்த மிச்சத்தை பார்ப்போம். சுரேசன்
உதுல நெடுகவே வியலுக்கு கொஞ்சம் யூடியூபர்ஸுக்கு வந்து கட்டாய அந்தந்த யூடியூபர்ஸுக்கு மேல வந்து வழக்க போடணும். என்னென்ன யூடியூபர்ஸ் வந்து இப்படியான தகவல்களை செய்யணும். மற்றது லங்காசரி போடேக்க ஒரு 4-5 இதுகளுக்கு. ஏன்னா லங்காசரி வந்து நாங்கள் வெளிநாட்டு ஊடகம் மட்டும் நினைக்க இயலாது. அவை இலங்கையிலே அந்த உரிமை பெற்றிருக்கணும். பெற்றிருந்தபடியா தான் இலங்கையில சிறப்பு.
இங்க அந்த இல்ல அங்க அந்த மீடியாண்ட லோகோ வச்சு மெக் இருக்குத்தானே, என்ன மீடியா லோகோ வச்ச மெக் அமலா பேரும் அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு பதிவு இல்லாம அந்த மெக் வைக்கலாம்.
எப்படி செய்தா அவன் போர்டிங் கொடுப்பான் வந்து. ஆமா ஆமா ஆமா
அப்ப அங்க ஒரு பதிவாவது இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஆமா.
இல்ல இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப என்னன்னு
அப்ப சரி, மேற்கொண்டு சுரேசண்ணா கதையுங்கோ. நான் இந்த செய்தியை ஒருக்கா சொல்லி விடுறேன். களத்துல இருக்கிறாக்களும் இதுக்கான ஏதாவது என்னென்ன என்னென்ன இதுக்கு வேற என்னென்ன போடலாம்ன்றதை நீங்களும் யோசிங்கன்றதுக்காண்டி சொல்லி இருக்கிறேன்.
இல்ல நல்ல நல்ல செய்தி, நல்ல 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 செய்தி தம்பி, இது நல்ல செய்தி.
இல்ல இப்ப
நன்றி
ஓகே,
இல்ல நல்ல விஷயம்.
என்னன்னு சொன்னா டாக்டரை வச்சு நிறைய கண்டென்ட் போட்டு நிறைய யூடியூப் ஆட்கள் உழைச்சிட்டாங்க.
தரணி சொல்லுங்க.
இப்ப அந்த அந்த யூடியூபருக்கு எல்லாம் போய் டாக்டர் வந்து வீடியோ கொடுக்குற இல்ல. இப்ப ஒரு ஒரு இது ஒரு டீச்சும் கொடுக்குற இல்ல.
இப்ப அதுக்காக இப்ப புது யூடியூபர்கள் வந்திருக்கிறாங்க புதுசா. இப்ப அவ அந்த ஒரு ஜெலசில தான் இப்ப அவங்க வந்து இப்படி கண்டன் போடுறாங்க டாக்டரை பற்றி பிள்ளையா. இப்ப எல்லாரும் இப்ப ஸ்ரீலங்காவில வந்து இப்ப எல்லாருக்கும் வந்து டாக்டரை பற்றி பிள்ளையா கதைக்கிறேன்னு சொன்னா எல்லாருக்கும் வந்து இந்த டாக்டரை எதிர்க்கிறார்களுக்கு அலாதி பிரியம்.
அண்ணா இப்ப
ஓ தரணி, நாங்கள் நேற்று
அலாதி அலாதி அலா சாரி
இல்ல
அவங்க
அலாதி பிரியம் இல்ல. அப்படி போட்டா பக்கத்து வியூவர்ஸ் போய் பக்கத்து உடனே ஓடி போய் பாக்குதுன்னு சொல்றதுக்கான வேலை தான் அது நடக்குது.
அது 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 டாக்டர் ஹேட்டர்களுக்கு
அந்த எளிய வேலை அதுக்கான இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
தரணி, நேற்று நாங்க சுரேஷ், நேற்று நாங்க இந்த தளத்துல காய்ச்சி நாங்கள் இந்த யூடியூப்புக்கு அவ போடைக்கு அந்த கொமெண்ட்ஸ்ல எழுதுங்கன்னு சொல்லி நான் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐபிசியில மூன்று நியூஸுக்கு வந்து நீங்கள் சமூகத்துக்கு பிழையான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களை நாங்கள் புறக்கணிப்போம், நீங்கள் திருந்தாவிட்டால் உங்களை நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி நான் கீழே எழுதியிருந்தேன்.
ஆமா,
நான் மூன்று நியூஸுக்கு கொமெண்ட்ஸ் எழுதியிருக்கிறேன். அப்படி வந்து எல்லாரும் வந்து ஐபிசி
நேற்று இந்த கதையை வந்து மலரக்கா, சுவிஸ்ல இருக்கிற மலரக்கா இந்த கதையை கொண்டு வந்து நாங்கள் அதை பற்றி காய்ச்சிறாங்களோ, நிறைய காய்ச்சிறாங்க. ஆனால் அதே கதையை இன்றைக்கு டாக்டரும் வந்து சொல்லியிருக்கிறார் வந்து இந்த இந்த ஊடகங்களை வந்து புறக்கணிக்கணும்ன்ற மாதிரி.
இல்ல மற்றதான் சுரேஷ் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அது இது உண்மையான விஷயம் இது.
நீங்க டாக்டர் ஐபிசி பாஸ்கர்னு கிண்டாட்டிக்கு நீங்கள் பாருங்க. அவற்ற வயசுக்கு அவற்றை இருக்கிற சொத்து, அவற்றை வயசுக்கு அவற்றை இருக்கிற சொத்து பத்து எங்கால வந்து டாக்டர் கிண்டாட்டிக்கு நீங்க பாருங்க.
அவனுக்கு
ஐபிசி பாஸ்கரன் டாக்டர் கால் பிடிப்பார்.
அதுக்கிடையில ஓடி வருவார் பாஸ்கரன் வந்து என்ன டாக்டர்கிட்ட வந்து ஓகே ஓகே நாங்கள் சேர்ந்து செய்வோம்னு சொல்லி சொல்லுவேன்.
ம்
நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க.
இன்னும் ஒரு விஷயம்,
ஐபிசி பாஸ்கரன் காணியல் அந்த இருக்கிற 40 ஏக்கர் காணியும் வந்து இதெல்லாம் வந்து வேற வேற பேர்கள்ல இருக்கிற வேற வேற இதுக்கு உரிமையான ஆட்கள் எல்லாம் இருக்கிறோம். அதுல பல ஏக்கர், ஒரு 6 ஏக்கர் நிலம், அந்த 40ல 6 ஏக்கர் நிலங்களுக்குள்ள வந்து ஒரு காடா இருக்கு. அது பெரிய விஷயங்கள் எல்லாம் நேற்று முந்தின நாள் எல்லாம் நடந்தது.
ம்
அவரெல்லாம் இதுகளை விட்டுட்டு போக வேண்டிய ஒரு நிலப்பாட்டுக்குள்ள வேற போய் நம்ம அந்த பசலை பொய்ய 5 வருஷமோ 4 வருஷமோ பசலை எல்லாம் எடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு இன்னொரு ஆட்கள் வந்து வேற வேற குடும்பங்கள் உரிமை ஓரி கொண்டிருக்கு அந்த காணிக்கு.
கட்டாயம் நடக்கும் பாருங்க. அவரை சும்மா விட இல்லாது அவற்ற வயசுக்கு.
இதுலயே அண்ணன் சும்மா ஒரு கதைக்கு அவைய.
மற்ற சுரேஷ் இன்னும் ஒரு விஷயம், அதாவது வந்து கௌசல்யாவை வந்து சத்தியமூர்த்தி வழக்கு போட்டதுக்கு கௌசல்யா அது மான நஷ்ட வழக்கு போடலாம்.
ஆமாம்.
இப்ப என்னன்னு சொன்னால் என்னத்துக்காக கௌசல்யா டாக்டர் அர்ச்சனாவோட போனவரை கௌசல்யா என்ன செய்ததுக்காக அங்க வழக்கு போட்டதுண்டு மான நஷ்ட வழக்கு போட்டோ அந்த அவரை வந்து சத்தியமூர்த்திக்கு எதிரான வழக்கு போடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ஓ
அது என்ன நிலைமையில தெளிவாக
ஓ இன்றைக்கு வந்து போலீஸ்காரன் வந்து இன்றைக்கு இவியல இதண்டேக்க என்னன்னு சொல்லி காரணம் காட்ட இல்லாத அந்த கைது செய்ய போறோம்ண்டு உங்களை கூட்டி கொண்டு போறோம்னு சொல்லிக்க இப்போ அவியல் இவர் லோயரா இருந்தபடியே அதை நீ காரணத்தை சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லித்தான் அந்த போலீஸ் வந்து வாசிச்சு காட்டியிருக்கணும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அப்ப இந்த போலீஸ் வந்து இப்போ வந்து ஆரோ இன்னொரு ஆக்கள் ஒரு கட்டமைப்பு கீழே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம்னா எனக்கு தெரியுது. இப்ப அனுரா அரசாங்கத்திலே வந்து இன்னொரு ஆக்கள கட்டமைப்பு கீழே வேலை செய்யணும்னு சொன்னா அப்புறம் என்னதுக்கு அனுரா அரசாங்கம்? அப்புறம் என்ன நல்ல செய்து? போலீஸ் பாருங்க தங்கட வேலையை தான் செய்திருக்காங்க.
இப்ப
நீங்க வந்தா முறைப்படியான இதை பொதுவான சட்டமா நீங்க செய்து காட்டணும். நீங்க இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு அந்த பாகுபாட்டு பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கறது மாதிரி சில பிரச்சனைகளை போலீஸ் ஸ்டேஷன்லயே தீர்த்து விடலாம். நீங்க வடிவா தெரிஞ்சு கொள்ளுங்க. எல்லா அதாவது போலீஸ் விரும்பினா தான் கொண்டே கோர்ட்ஸ்ல கொண்டே கொடுக்கலாம். போலீஸ் விரும்பி இது உண்மையா தங்களால தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னா தாங்களே இதை தீர்த்து போட்டு போகல போடலாம். ஆனா அவங்கள அப்படி என்று இல்லை. அவங்க வந்து இப்ப பின்பக்க பலங்கள் அவங்களுக்கு என்ன பண பலங்கள் அதெல்லாம் இதாண்டேக்க உடனடியாக கோர்ட்ஸுக்கு கொண்டு வராங்களே. இல்லைன்னு சொன்னா சில விஷயங்கள் எல்லாம் வந்து நார்மலாயே தீர்த்து போட்டு போயிடும்.
மற்றது வந்து
இதுல சுரேஷ் உண்டு, இந்த ஏழச்சனங்கள் இருக்குத்தானே, ஏழச்சனங்கள் பாதிக்கப்படுறதும் இப்படியான விஷயங்களால என்னன்னா இந்த விஷயமே போலீஸ் ஸ்டேஷன்ல முடிக்க வேண்டிய விஷயம்.
கோர்ட்ஸுக்கு எடுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை.
இது ஹாஸ்பிட்டல்ல ஒரு சட்டம் இருக்கா, ஓகே, அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்தார், ரைட், இதுக்கு இன்ன தீர்வு என்று சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல முடிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
வந்த
இதே மாதிரி தான் ஒரு சாதாரண ஒரு மக்கள்கிட்ட போய் ஏதாலும் ஒரு வேலையை செய்து போட்டு அந்த மக்களுக்கு போலீஸே சொல்லுவான் இந்த மக்கள் பாவம் இதுவரை கோர்ட்ஸுக்கு போக இயலாதுண்டு. ஆனா இஞ்சாலி பக்கம் இருக்கிறவன் காசு இருக்குமா இருந்தா இந்த லோயராக்களை கொண்டே வச்சு ஏதாலும் ஒரு விதமா வழக்கு போட்டு அங்க என்ன கோர்ட்ஸுக்கு ஏறினா ஒரு 20 வழக்கு 30 வழக்கு போக வேணும்.
தம்பி
அது அப்ப ஒவ்வொன்றுக்கும் 5000 படி கொடுத்தா
நானும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து வச்சு தான் இருக்கிறார். இல்ல இல்ல நான் இதை கேளுங்க. இதுக்கு இப்ப நான் எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. நான் இங்கே இருந்தோண்டு ஒரு பிரச்சனை ஒண்ட புற்றும் பிரச்சனை ஒண்ட கையில எடுத்து வச்சு கிளி கிளியன்னு ஃபேஸ்புக்கில் எல்லாம் எழுதி கிழிச்ச முடியும். அங்கே ஒரு பிரச்சனை ஒன்று வந்து அவியல் கொண்டு வந்து இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழக்கு இது வந்துட்டுது. வந்தோடனே அவைய நிற்கிறோம் வந்து இந்த வார் இத்தனாம் தேதி இன்னென்ன மாதிரி எல்லாம் இவர் எழுதியிருக்கிறார், இவரை கொண்டு போய் நாங்கள் கோர்ட்ஸுக்கு எடுக்க விரும்புகிறோம்னு சொல்லி. அப்போ ஓஎஸ்சிக்கு முன்னால தான் இந்த பிரச்சனை நடக்கு. ஆனால் ஓஎஸ்சி வந்து இதுக்கெல்லாம் நான் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் என்ன சொன்னா, இப்போ எனக்கு நடந்ததை வச்சு நான் சொல்றேன். அப்போ ஓஎஸ்சிக்கு வந்து ஒன்றும் செய்யது கொள்ள இல்லாத நிலைமை ஒன்று இருக்குது. வேண்டாம் சுரேஷுக்கு இப்படி நடந்தோம். ஏன்னா நான் பாடுபட்டது வந்து சுற்று மக்களுக்காக 100க்கு 100%. எனக்கு பின்னால எங்கட மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் எனக்கு மிக ஒரு என்னன்னு சொல்றது, இப்போ அவியலுக்காண்டி நான் பணி செய்து கொண்டிருந்தபடியே அவியல் உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோனை அடித்து நீங்களே இதுக்குள்ள பிரச்சனையெல்லாம் இதாண்டு கொள்ளுங்க, என்னதுக்காண்டி இப்போ இதெல்லாம் செய்கிறன்ற மாதிரி சொல்லி கடைசியாக ஓஎஸ்சி வேற வழி ஒன்றும் இல்லாமல் சொன்னான் வந்து இனிமேல் என்ன இப்படி ஒன்றும் எழுத ஆதாரம் இல்லாமல் எழுத வேண்டாம் என்று சொல்லி அதில் கையெழுத்து வைக்க சொல்லி அப்படி எழுதினா தாங்கள் வந்து எங்கே என்ன இப்போ இலங்கைக்கு வரைக்கும் அரெஸ்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி. அப்போ எனக்கு நான் ஆனால் ஒன்று சொன்னேன், போலீஸ் அவ்வளோ பேருக்கும் போலீஸ் ஓஎஸ்சிக்கே சொன்னேன், இவியல் ஆதாரம் ஏதாவது ஒன்று எனக்கு ஆதாரம் சிக்கிச்சுதோ நான் எழுதி போட்டு தொங்க விடுவேன் அப்படியே சொன்னேன். அந்த தமிழ் அவங்க தமிழா நல்லா தமிழ் தெரியுமா இருக்கும், சிரிச்சு போட்டு சொன்னார். ஓகே கையெழுத்து வைங்கன்னு சொல்லி கையெழுத்து வச்சுட்டேன். அப்போ இதை வந்து இப்போ ஏன் நான் இந்த கதையை சொல்லணும்னு சொன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல ஓஎஸ்சியால இந்த பிரச்சனையை 100க்கு 100 அவர் சொல்லிப்பட்டு எல்லாம் பேசுவார், உதுக்கெல்லாம் கொண்டு போயிடாது, இந்தியை வச்சு பிரச்சனையை வச்சு முடியும்னு சொல்லி எவ்வளவு அவியல் வாதட்டும் விடையில்லை. அப்ப இதை நான் என்னத்துக்கான இந்த கதையை விடத்துல நினைவு கூறுறேன் என்று சொன்னால், நீங்கள் என்ன பிரச்சனை என்றாலும் ஆக பெரும் பிரச்சனை தான் அது வழக்கண்டு போக முடியும். இது போலீஸ் ஸ்டேஷன்ல தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனை. அப்ப இவியல் அதை கொண்டு போயினோம்னா போலீசார் அனுசரணையோட அது அங்கால போயினோம்.
இதுல சுரேஷ் அண்ணா இல்ல, இதுல ஒரு விஷயம் சுரேஷ் உண்டு.
சொல்லுங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு எழுத்து கொடுக்கணும், ஓகே, இது நாங்க போலீஸ் ஸ்டேஷனால தீர்க்க இயலாதுன்னு போலீஸ் ஒரு எழுத்து கொடுக்கணும். அடுத்தது போலீஸால போனா ஃப்ரீ, இந்த போலீஸால போனா நீங்கள் கோர்ட்ஸுக்கு ஏத்துறது ஃப்ரீ. ஆனா இந்த குயிக்கா செய்யறதுக்கெல்லாம் போலீஸ் லெட்டர் போய் இது என்ன இல்ல.
ஆமா.
இது மேக்சிமம் லோ பவர் உள்ள ஒரு லோயர் வேலையை வச்சு இந்த வேலை நடந்திருக்கு. அது சோரா சொல்றேன்.
மற்றது என்ன சொன்னா, சுரேஷ் அண்ணா, இப்ப டாக்டருக்கு பாதுகாப்புக்கு இங்க யாரும் இல்ல, கௌசல்யா மாத்திரம்தான் இருக்கு.
யா, அப்ப
கௌசல்யா ஒரு பொம்பளை பெண் பிள்ளை தானே. இப்ப அதை இப்ப ஒரு கேஸை போட்டா அந்த பிள்ளை பயந்து பெக் ஆயிரும், அர்ஜுனா டாக்டரை விட்டு தள்ளி போயிரும். அப்படின்ற ஒரு ஐடியாவில தான் அவர் வந்து கௌசல்யாவுக்கும் வழக்கு போட்டிருக்கு.
நோ அப்ப இல்ல ஐயா, கௌசல்யாவை வந்து வெரட்டே இல்லாத கௌசல்யா வந்து சட்டம் பயின்றவள், ஒரு சட்ட தரணி உண்டு, சரிதானே?
அது அது தெரியாது அவங்களுக்கு, தெரியாது அது.
அப்ப அங்க அதை ஒன்றும் செய்ய இயலாது. நீங்க கதைங்க பாருங்க.
இல்ல, இப்ப இன்றைக்கு வந்த லோயர் வந்து அவர் வந்து மிக பிரபலியம்.
ஓ, மற்ற
அவர் வந்து இந்த தமிழரசு இந்த கட்சி உதுகளோட எல்லாம் நிறைய ஈடுபாடானவர். அவர் மிக அரசியல்லையே கொஞ்சம் ஈடுபாடான லோயர் அவர்.
இதுல வந்து பாபார், இதுல திலீப் அண்ணா அவர் வந்திருக்கிறார்.
திலீப் அண்ணா வந்திருக்கிறார், ஒரு கதை கேட்ட.
ஓ, ஒரு கதை கூடமா அங்கே அலுவலாம் பொறுங்க இருந்தாங்க. கதைங்கண்ணா.